I welcome you to learn English. இங்கே நான் ஷஃபிள் பண்ணி வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். அந்த வார்த்தைகளை கரெக்டான ஆர்டரில் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா ஒரு மீனிங்ஃபுல் சென்டென்ஸ் கிடைக்கும். இதை நான் அடிக்கடி என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்னேன். இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப அவங்களுடைய சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஸ்கில் நல்லா டெவலப் ஆச்சு. லாஸ்ட் வீடியோலையும் இதே எக்ஸசைஸ் தான் பண்ணோம். பட் சிம்பிளான சென்டென்ஸை வச்சு பண்ணோம். அதாவது ஃபோர் ஆர் ஃபைவ் வேர்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணோம். இந்த வீடியோவில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி லெவலை நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிறப்ப வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ட்ரை பண்ணுங்கள், தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். நவ் சுத்தம் செய்யும் முன் குளிர விடுங்கள். இந்த வாக்கியத்தை நீங்கள் இப்போ ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அலோ அப்படிங்கிற அந்த க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற வார்த்தையை ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. Allow it to cool before cleaning. Allow அப்படிங்கிறது வேர்பு. ஸோ வேர்பில் ஆரம்பிக்குது இந்த வாக்கியம். அதனால் இந்த வாக்கியங்கள் இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி சில வாக்கியங்களை ஃப்ரேசஸை இடம் மாற்றி வைக்கலாம். அதாவது before cleaning allow it to cool இந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி தமிழில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே வார்த்தையை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களால் இங்கிலீஷ் பேசுகிறப்ப நீங்கள் மைண்டில் நினைக்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அப்போ அந்த ஃப்ளூயன்சி மிஸ் ஆகும். So try to form your own sentences. நீங்கள் மைண்டில் நினைக்கிறத இங்கிலீஷ்லேயே ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு தமிழ் வாக்கியமாக ஃப்ரேம் பண்ணிவிட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ணாமல் டைரெக்டாக இங்கிலீஷ் சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ப்ராக்டிஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், மிக்சியில் அளவுக்கு அதிகமாக பொருளை போட வேண்டாம். இதை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now frame this sentence. Do அப்படிங்கிற வேர்பை ஃபஸ்ட்டு கொண்டு வந்துக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக ஃப்ரேம் பண்ணுங்கள். செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு டூ not, இதை மறக்க வேண்டாம். Do not overload the mixture, அவ்வளோதான். மிக்சி, அதை தான் மிக்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மிக்சர் கிரைண்டர் அப்படின்னு சொல்லுவோம். Do not overload the mixture. Next sentence, உங்களது பகுதியை சுத்தமாகவும் உலர்ந்தும் வைத்துக் கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் வேர்டை க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருப்பேன். இந்த வாக்கியத்துக்கு நான் பண்ணலை, நீங்களாக கண்டுபிடிங்க எந்த வார்த்தை ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்னு. Keep your area clean and dry. நான் முதல்ல சொன்னேன் இது எல்லாமே இம்பரேட்டிவ் சென்டென்சஸ், அதனால் வேர்பில் ஆரம்பிக்கும். ஸோ கீப் அப்படிங்கிறது வேர்ப். கண்களில் படாமல் தவிர்க்கவும், அதாவது கண்ணில் பற்றாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வாக்கியம்.
Avoid contact with ice. ரொம்ப சிம்பிள், ஃபோர் வேர்ட்ஸ் தான் இருக்குது. Avoid contact with ice. Next sentence, பாதிக்கப்பட்ட இடத்தில் மெதுவாக தடவவும். அப்ளை அப்படிங்கிற வார்த்தையை ஃபஸ்ட் வேர்டாக நீங்கள் யூஸ் பண்ணி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். Apply gently on the affected area. இந்த ஜென்ட்லி அப்படிங்கிறது தான் மெதுவாக அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், சார்ஜ் செய்கிறப்ப யூஸ் பண்ண வேண்டாம். இது எப்படி சொல்கிறது? டூ அப்படிங்கிற வார்த்தையை ஃபர்ஸ்ட் கொண்டு வாங்க. Do not use while charging. இந்த டூ not அப்படிங்கிற வார்த்தைகள் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு do not. Do not use அப்படின்னா பயன்படுத்த வேண்டாம். டூ not drink அப்படின்னா குடிக்க வேண்டாம். டூ not look அப்படின்னா பார்க்க வேண்டாம். இந்த மாதிரி வேர்பை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ டூ not அடிக்கடி யூஸ் பண்ணலாம். நீர் மற்றும் ஈரப்பதத்திலிருந்து தூரத்தில் வைக்கவும். கீப், அந்த வைக்கவும் அப்படின்னாலே அந்த கீப் தான். இந்த கீப் அப்படிங்கிற வேர்டை ஃபர்ஸ்ட் வேர்டாக யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. Keep away from water and moisture. Keep away from water. ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ். நெக்ஸ்ட் ஒன், நேரடியாக வெயிலில் வைக்க வேண்டாம். அகைன் டூ அப்படிங்கிற வார்த்தை வருது. Do not expose to direct sunlight. Do not expose to direct sunlight. நேரடியாக வெயிலில் வைக்க வேண்டாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், பயன்பாடு இல்லாத போது உங்களது கணினியை அணைத்து வைக்கவும். யூஸ் பண்ணலைன்னா கம்ப்யூட்டரை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஃப்ரேம் பண்ணுங்க. டேர்ன் அப்படிங்கிற வார்த்தையை ஃபர்ஸ்ட் கொண்டு வாங்க. டேர்ன் ஆஃப், இதை கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன்லேயே நம்ம பார்த்துருப்போம். Turn off your computer when not in use. இந்த when not in use அப்படிங்கிறது ஒரு ஃப்ரேஸ். ஸோ இந்த வீடியோவில் ஷஃபிள் பண்ணப்பட்ட வார்த்தைகளை சரியான ஆர்டரில் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த மாதிரி ஆர்டரில் கொண்டு வர்றப்ப நம்ம யோசிப்போம், அதுதான் ப்ராக்டிஸ். அதாவது எந்த வார்த்தைக்கு அப்புறம் எந்த வார்த்தை, வேர்புக்கு அப்புறம் எந்த வார்த்தை வருது, சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து என்ன வருது அப்படிங்கிறத யோசிக்கிறது தான் ப்ராக்டிஸ். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.